வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். எந்த ஒரு கோணத்தையும் சமூக நீதி அடிப்படையிலும் எல்லா மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் அளிக்கக்கூடிய வகையில் இந்த இந்தியாவினுடைய எல்லா அமைப்புகளும் செயல்படுகிறதா என்று பார்ப்பது நம்ம ஜீவா டுடே. அந்த அடிப்படையில் இப்போது 71 அமைச்சர்கள் பதவியேற்றிருக்கிறார். இதில் நாம் வருத்தப்பட வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, ஒருவர் கூட அதில் இஸ்லாமியர் கிடையாது. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ஒருவர் கூட இஸ்லாமிய அமைச்சர் பதவியேற்கலை, இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினரே இல்லைங்கிற அளவுக்கான ஒரு மோசமான நிலை இதுவரை இந்தியாவில் எப்போதுமே ஏற்பட்டது. 1952 இந்த 2024 வரை இப்படி ஒரு இஸ்லாமியர் கூட பங்கேற்காத அமைச்சரவையாக இது அமைந்திருக்கிறதுங்கிறது ரொம்ப வருந்தத்தக்க வேதனைப்பட வேண்டிய விஷயம். உண்மையில் இது பெரிய அளவில் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயமும் கூட. ஏன்னா ஒரு ஜனநாயகம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் ஒரு நாட்டில் இது எனக்கான நாடு அப்படின்னா அவனுக்கான பிரதிநிதித்துவம் அவனுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப இருக்கணும், அல்லது எண்ணிக்கையில் 50 விழுக்காடாத இருக்கணும், ரொம்ப குறைந்தபட்சம் ஒரு 25 விழுக்காடாத இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நியாயமான எதிர்பார்ப்பு. ஆனால் ஒரு நம்மளை பிரதிநிதிப்படுத்துகின்ற அரசியல் பிரதிநிதிகளில் அந்த நம்ம மதத்தை சேர்ந்தவங்களே இல்லை அப்படின்னு ஒரு இஸ்லாமியர்கள் நினைப்பதுங்கிறது எந்த அளவுக்கு அவங்களுக்கு இது நமது நாடு இல்லை, நம்மளை அந்நியப்படுத்துகிறாங்க, நம்மளை தனியாக தான் பார்க்குறாங்கங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ 71 அமைச்சர்கள் பதவியேற்றிருக்கிறாங்க. அதில் முதலமைச்சராக இருந்தவங்க இருந்திருக்கிறாங்க, ஏற்கனவே இருந்தவர்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த பெல்ட்டு இந்த பெல்ட்டு, அந்த மாநிலம் வடக்கு எல்லா வகையிலையும் ஏதோ ஒன்றை போட்டு செஞ்சுருக்கிறாங்க. அதுலேயுமே பல குறைபாடுகள் இருக்குது, விமர்சனம் இருக்குது வேறு. ஆனால் ஒரு இஸ்லாமியர் கூட இல்லாமல் இருப்பது இதுவரையும் கிடையாது. 2014 மோடி அவர்கள் முதன்முறையாக பிரதமராக பதவியேற்ற போது நஜிமா ஹெப்துல்லா அப்படிங்கிறவர் வந்து ஒரே ஒரு பிரதிநிதித்துவம் இஸ்லாமியர்களுக்கு. இந்த நாட்டில் ஒரு 12 விழுக்காடு 13 விழுக்காடு இந்திய அளவில் இருக்கின்ற மக்களுக்கு ஒரே ஒருவர் மட்டும் இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவமாக இருந்தார். அதுவே விமர்சனமாச்சு நஜிமா ஹெப்துல்லா அப்படின்னு. ஆனால் அவரும் வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் பேசினார். இஸ்லாமியர்களுக்கான சிறுபான்மை உரிமையை பறிக்கணும், பார்சி மக்கள் தான் உண்மையான சிறுபான்மையினர், மைனாரிட்டி ஸ்டேட்டஸில் இஸ்லாமியர்கள் வரமாட்டாங்கன்னு ஒரு இஸ்லாமியரை வைத்தே பேச வச்சாங்க நஜிமா ஹெப்துல்லாவை வைத்து. 2019 முகமது அப்பாஸ் நக்வி அப்படிங்கிறவர் வந்து அந்த சிறுபான்மைத்துறை அமைச்சர் அவர் இருந்தார். இந்த 2024 ஒருவர் கூட இஸ்லாமிய அமைச்சர் இதில் பதவியேற்கவில்லை என்பது நாம் வந்து ரொம்ப வேதனை தரக்கூடிய விஷயம். அதாவது எந்த அளவில் வந்து ஒரு மக்கள் திரள் அரசியலிருந்து இஸ்லாமியர்கள் அரசியலில் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கார்கள் பாருங்க, பொது புத்தியில். அது ஒரு பெரிய அளவில் விவாதமாக கூட ஆகலை பாருங்க. இந்திய அளவில் ஒரு விவாதம் ஆயிருக்க வேண்டிய விஷயம் ஒரு விவாதமாக கூட ஆகலைங்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தப்படத்தக்க வேண்டிய விஷயம். இப்போ நீங்கள் கவனிங்க, சவுத் ஏசியாவிலேருந்துலாம் தலைவர்கள் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க.
அமைச்சர்கள் யாரு? நம்ம நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர், ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிதின் கட்கரி, நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், தர்மேந்திர பிரதான், அஸ்வினி வைஷ்ணவ், ஹர்தீப் சிங் பூரி என ஆல்ரெடி அமைச்சர்களாக இருந்தவங்கள பாதிக்கு பாதி பேர் மீண்டும் அமைச்சராக இருக்கிறாங்க. இதில் நிர்மலா சீதாராமன்லாம் ஜிஎஸ்டி விவகாரத்தில் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்திய அளவில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டவர். இப்படி கடுமையாக ஜிஎஸ்டி போட்டு எங்களை கொள்றீங்களேன்னு ஒரு பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஒரு ஷேர் மார்க்கெட் புரோக்கர் ஒருத்தர் அந்த இடைத்தரகர்கள் மாநாட்டில் அவர் கேள்வி கேட்டதுக்கு நிர்மலா சீதாராமனால் பதில் சொல்ல முடியாமல் சிரித்து மழுப்பியது வீடியோவா இருக்கு, எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அவருக்கு மீண்டும் வாய்ப்பு, ஆனால் இஸ்லாமியருக்கு வாய்ப்பு கிடையாது. 3 முறை ஏற்கனவே மக்களை சந்திக்காமல் ராஜ்யசபா வழியில் மீண்டும் மீண்டும் வந்து அவருக்கு அமைச்சர், எந்த அளவுக்கு கெட்ட பேர் இருந்தாலும் ஒரு விமர்சனம் இருந்தாலும் அவருக்கு வாய்ப்பு. ஆனால் ஒரு இஸ்லாமியர் கூட ஒரு இஸ்லாமியர் கூட அங்க வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கு. இது போக முன்னாள் முதலமைச்சர்களாக இருந்த சிவராஜ் சௌகான் மத்திய பிரதேசத்திலிருந்து, மனோகர்லால் கட்டார் ஹரியானால இருந்து, இவங்கெல்லாம் சிஎம்மா இருந்தவங்க. குமாரசாமி நம்ம கர்நாடகாவிலிருந்து, சர்வானந்தா சோனாவால் அசாம்ல இருந்து, ஜித்தன் ராம் மாஞ்சி முன்னாள் முதலமைச்சர் பீகார், இவங்கெல்லாம் அமைச்சர்கள். மாஞ்சிலாம் கூட்டணி கட்சி, குமாரசாமி கூட்டணி கட்சி, இவர்களெல்லாம் அமைச்சர்கள். முதலமைச்சராக இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவி கிடைச்சிருக்கு, ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவங்க. பாஜக தலைவர், தேசிய தலைவராக இருந்த ஜேபி நட்டாவுக்கு கூடுதலா நட்டாவுக்கு இப்போ ஒரு மத்திய அமைச்சர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு. இந்த மாதிரி 71 பேர், இதுல 7 பேர் பெண்கள் இருக்கிறாங்க. 36 இணை அமைச்சர்கள், 5 பேர் தனி பொறுப்பு. எப்படியெல்லாம் இவங்க அமைச்சருக்கான வரையறை வச்சிருக்கிறாங்க? மக்கள் நலன் சார்ந்து சிந்தித்தா எல்லா சமூக மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தணுங்கிற அடிப்படையிலையா, எல்லா மாநிலங்களையும் நம்ம உள்ளடக்கணுங்கிற அடிப்படையிலையா? அந்த மாதிரி எந்த நோக்கமும் உங்களுக்கு இல்லை. சரண் சிங்க்கு பாரத ரத்னா விருது கொடுத்ததால் உத்தரப்பிரதேசத்தில் கடைசி நேரத்தில் அணி மாறிய சரண் சிங்கோடைய பேரன் சௌத்ரி, அவர் பேர் வந்து ஜெயந்த் சௌத்ரி, ராம்விலாஸ் மகன் சிராக் பஸ்வான் அவர்களுக்கு பதவி. அதாவது கடைசி நேரம் இவங்களுடைய இந்த பவர் பாலிடிக்ஸில் இவர்கள் பண்ணுகின்ற அந்த கரப்ஷன் பாலிடிக்ஸுக்கு ஒத்து போனவங்க யார், அவங்களுக்கெல்லாம் மினிஸ்டர். இவர்களுடைய ஹிஸ்ட்ரி பேக்ரவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்தவித மக்கள் சேவையோ அதில் அனுபவமோ பெற்றவர்கள் கிடையாது. இன்னொன்று, இவங்க பாஜக லைஃபுக்கே என்ட்ரி புதுசு, ஆனால் அவங்களுக்கு அமைச்சர். எந்த அடிப்படையில் இந்த அமைச்சர் பதவி கொடுக்கப்படுதுங்கிறத நீங்கள் பாருங்கள். ஒடுக்கப்பட்டோருங்கிற அடிப்படையிலையோ, பட்டியல் சமூகங்கிற அடிப்படையிலையோ, சிறுபான்மையினருங்கிற அடிப்படையிலையோ, இஸ்லாமியருங்கிற அடிப்படையிலையோ, மக்களுக்காக பாடுபட்டவருங்கிற அடிப்படையிலையோ, அந்த மாதிரியான நோக்கங்கள் எதுவுமே இல்லை. இந்தந்த மக்களுக்கு கொடுக்கணுங்கிற அந்த அடிப்படை இல்லை, சேவை நோக்கம் கிடையாது. கடைசி நேரில் எங்கள் கட்சிக்கு நீ உதவி செஞ்ச, கட்சியை உடைக்க உதவி செஞ்ச, உடைச்சிக்கிட்டு வந்த, தேர்தலுக்கு 4 நாளைக்கு முன்னாடி கூட்டணி வச்ச, இந்த மாதிரி நபர்களுக்காக பார்த்து மினிஸ்டர் பதவி இவங்க அப்படி அந்த நோக்கிலலாம் நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் 5700 கோடி சொத்து இருப்பதாக சொல்லக்கூடிய சந்திரசேகர் பெம்மாசானி அப்படிங்கிறவருக்கு இணையமைச்சர் பதவி. இப்போ நான் அமைச்சர் பதவி இருப்பவர்களுடைய பின்புலத்தை சொல்கிறேன். இப்போ நிர்மலா, நம்ம உதாரணத்துக்கு நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர், இவர் மக்கள் நல ஆதரவு பெற்றவரா? 5000-7000 கோடி ரூபா சொத்து இருக்கிறதா சொல்லக்கூடிய ஒரு கோடீஸ்வரர் இணையமைச்சர் ஆகிறார். கடைசி நேரம் கட்சியை உடைக்க உதவிய ஒருவர் அமைச்சர் ஆகிறார். ஆனால் ஒரே ஒரு முஸ்லீம் கூட இதுவரையும் ஆகலை. அப்போ இவங்க எந்த அடிப்படையில் இதை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு தேவை, அந்த அளவுகோல் தேவை. அரசியல் பிரதிநிதித்துவத்திற்காக இஸ்லாமியர்கள் 1909ஆம் ஆண்டே மிண்டோ மார்லி சீர்திருத்தத்தில் எங்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் வேண்டும். ஏனென்றால் அப்போதே இந்துத்துவ அமைப்பு, இந்துத்துவ சிந்தனை இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்துகின்ற அரசியல் இருந்த காரணத்தினால் அப்பயே இஸ்லாமியர்கள் வந்து கேட்டது 1909 மிண்டோ மார்லி சீர்திருத்தத்தில் இஸ்லாமியர்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம். 1919 மாண்டேகு செம்ஸ்போர்டில் தான் இப்போ நம்ம நீதி கட்சியெல்லாம் இங்கே ஆட்சியில் இருந்தப்ப நான் பிராமின் ரெப்ரசன்டேட்டிவ் இஸ்லாமியர்கள் தான் அரசியல் தனி இடஒதுக்கீடுக்கு முன்மாதிரியாக இருந்திருக்கிறாங்க. நீதி கட்சிக்கு, பெரியாருக்கு, இவர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக அரசியல் இடஒதுக்கீடு, வகுப்புவாரி இடஒதுக்கீடுங்கிற அந்த உரிமை கோரிக்கைக்கு முன்மாதிரியாக, அரசியல் முன்மாதிரியாக இருந்தவர்கள் இஸ்லாமியர்கள். எங்களுக்கு அரசியல் இடஒதுக்கீடு வேணும்னு. அதற்கு பிறகு 1930 டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பூனா ஒப்பந்தத்தில் பட்டியல் சமூகத்தினருக்கு தனியாக இடஒதுக்கீடு, இரட்டை வாக்குரிமை, இது மாதிரியான கோரிக்கை எழுப்புனாங்க. அப்போ இது எல்லாத்திற்குமே ஒரு முன்னத்தியராக இஸ்லாமியர்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற அந்த கோரிக்கை இருந்திருக்கு. அன்னைக்கு 2024 நாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறோம்? இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு முஸ்லீம் கூட மினிஸ்டர் இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய பின்னடைவுங்க இது, எவ்வளவு பெரிய பின்னடைவு. 1909ஆம் ஆண்டு மிண்டோ மார்லி சீர்திருத்தத்தின் மூலமாக அரசியல் உரிமை வேண்டும், அரசியல் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று அவர்கள் முழங்கியதனுடைய பின்னூட்டாக பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், பட்டியல் சமூகத்தினருக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும், அரசியல் பிரதிநிதித்துவ கோரிக்கை நடைபெற்றது. அவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு. அது சுதந்திர இந்தியாவில் காலியாயிருச்சு. இருந்தாலும் இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவம் அமைச்சரவையில் கண்டிப்பாக இருக்கும். அது நேரு அவர்கள் காலம், இந்திரா காந்தி அவர்கள் காலம், மொரார்ஜி தேசாய் காலம், சரண் சிங் காலம், ராஜீவ்காந்தி காலம்னு எல்லா காலத்திலையும் இருந்தது. இப்போ 2024 ஒருவர் கூட கிடையாது. கடந்த இரண்டு முறை பாஜக ஆட்சியில் கூட ஏதோ கணக்குக்கு நக்வி அப்பாஸ், நஜிபா ஹெப்துல்லான்னு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி கூட இல்லை. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் பொது புத்தியில் இருந்தே இஸ்லாமியர்களை அரசியலில் தனிமைப்படுத்துகிற போக்கு தான் இது. அமைச்சர்களை தேர்ந்தெடுக்கும் போது ஒரு முஸ்லீம் வேணுமே அப்படின்னு அவங்க யோசிக்கல. இஸ்லாமியர்கள் ஒரு 13லிருந்து 15 விழுக்காடு இந்திய மக்கள் தொகையில் இருக்கிற ஒருத்தருக்கு குறைந்தபட்சம் ஒரு 10 விழுக்காடு, சரி சரி ஒரு 6 விழுக்காடு, ஒரு 4 விழுக்காடு, 0 விழுக்காடு இடஒதுக்கீடு தந்திருக்கிறாங்க. 0%. எவ்வளவு பெரிய அநீதி இது, சமூக அநீதி. யோசித்து பாருங்க.
நாடாளுமன்றத்தில் அனைத்து மதத்தினரின் மொழி பேசுபவர்கள் மாநிலத்தினுடைய குரல் ஒலிக்கணுங்கிறப்ப ஒரு 13லிருந்து 15 விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய மக்களுடைய உரிமை வேணாமா? ஒரு சிறுபான்மை மக்கள், மத சிறுபான்மையினர் ஏற்கனவே அவர்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அவர்களின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க அந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் ஒருவர் கூட மினிஸ்டரா இல்லைங்கிறது எவ்வளோ பெரிய வேதனையான விஷயம். இந்திய வரலாற்றில் இதுவரை நடந்ததில்லை. இந்திய வரலாற்றில் இப்படி ஒரு முஸ்லீம் கூட அமைச்சரவையில் இல்லாமல் இருந்ததில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறாங்க. எவ்வளோ ஒரு மோசமான விஷயம். பொதுவாகவே இந்த நாடாளுமன்றத்தில் நியமனங்கள் என்ற பெயரில் பெரும்பாலும் அப்பர் கேஸ்ட் தான் வராங்க அப்படிங்கிற விமர்சனம் இருக்குது. சர்மாக்களும் பாண்டேக்களும் முகர்ஜிகளும் வந்துடுறாங்க. தேர்ந்தெடுக்கப்படுவதில் தான் நம்ம தமிழிசை மாதிரி ஆட்களை அனுப்பி விடுவாங்க. தோத்தா தோத்தது தான். அப்போ பெரும்பாலும் இவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சமூகத்தினரை வெயில மழையில நிற்க வச்சு ஜெயிக்க வைக்க சொல்கிறாங்க. அப்படி வெற்றி பெற்று வருபவர்கள் தான் பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியல் சமூகத்தினரும். நியமனங்கள் வழியாக வருபவர்கள் ரொம்ப குறைவு தான் பிசிஎஸ்சியில். பெரும்பாலும் நிர்மலா சீதாராமன்களுக்கு நியமனங்கள் கிடைச்சிரும். அவங்க மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்க வேண்டிய அவசியம் அல்ல. மக்கள் செல்வாக்கே இல்லைனாலும் அவர்களுக்கு தொடர்ந்து அமைச்சர் பதவி கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் இஸ்லாமியர்கள் அவர்கள் எப்படியாக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி கிடைக்காது. 5700 கோடி சொத்து வச்சிருக்கிற ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும். ஏற்கனவே பலமுறை ராஜ்யசபா வழியே வந்து அமைச்சர் ஆனவருக்கு, மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்கினவருக்கு கிடைக்கும். பல முறை முன்னாள் முதலமைச்சர்களாக இருந்தவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் முஸ்லீம்களுக்கு ஒரு முஸ்லீமுக்கு கூட இடம் கிடைக்காதது என்றால் இது என்ன ஒரு கொடூரம். இப்போ 71 பேரில் 27 பேர் தான் பிசி, 10 பேர் பட்டியல் சமூகத்தினர், ஒரு 10 பேர் பழங்குடியினர் அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க. எப்படி பார்த்தாலுமே 50 விழுக்காடு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 27 பேர் தான் கிடைச்சிருக்கு. அது நீங்கள் இப்போ விழுக்காடு எடுத்து பார்த்தீங்கன்னா 28% தான் வரும். 50 விழுக்காடுக்கு மேலே பிற்படுத்தப்பட்டவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பட்டியல் சமூகத்தினர் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்படி 20-22 விழுக்காடு மக்கள் தொகையில் வருவாங்க இந்திய அளவில். அவர்களுக்கான இடஒதுக்கீடு பார்த்தாலும் 10-11 விழுக்காடு கூட வரல. பழங்குடியினர் அவங்களுக்கும் விழுக்காடு அவங்களுடைய எண்ணிக்கைக்கேற்ப இல்லை. இஸ்லாமியர்களுக்கு சுத்தமாக இல்லை. ஆனால் 10 விழுக்காடுக்கும் குறைவாக இருக்கக்கூடிய அந்த முற்படுத்தப்பட்ட தாங்கள் உயர்ந்த சாதி என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த EWS அந்த வகையினருக்கு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 22 விழுக்காடு கிட்ட அசால்ட்டாக வருது. 10 விழுக்காடுக்கும் குறையாக இருக்கிறவங்களுக்கு 22, 23 விழுக்காடு கிட்ட தாராளமாக வருது. அப்போ இது எவ்வளோ பெரிய சமூக அநீதி பாருங்க. பெரியார் எழுப்பிய அந்த உரிமை முழக்கம் இன்னும் நமக்கு தேவைப்படுது பாருங்க. மிண்டோ மார்லி சீர்திருத்தத்தில் இஸ்லாமியர்கள் பதறியது, பயந்தது, எங்களுக்கு இந்த நாட்டில் இன்னென்ன ஆபத்துகள் உண்டு, எங்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் வேண்டும்ங்கிற அந்த கோரிக்கையுடன் கேட்டது கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலமாக இன்னும் தொடருதே, பின்னாடி போயிருக்கே.
இதுவரையும் ஒரு முஸ்லீம் கூட அமைச்சராக இல்லாத ஒரு சூழல் இல்லாத நிலையில் இன்றைக்கி ஒருத்தர் கூட அமைச்சர் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சுன்னா இவர்கள் அரசியலின் புது புத்தியிலிருந்தே இஸ்லாமியர்கள் தனிமைப்படுத்தப்படுகிறார்கள்ங்கிறத எச்சரிக்கை இருக்கு. இதை நம்மை போன்ற ஊடகங்கள், இஸ்லாமியர் அல்லாத சமூக ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள் இவர்கள்தான் இதை எடுத்து சொல்லி இந்த நிலையை மாற்றணும். இதை மக்களிடம் தொடர்ந்து பயிற்றுவித்துக் கொண்டே இருக்கணும். நீங்கள் பொத்தாம் பொதுவாக முஸ்லீம்களுக்கு இல்லைன்னா, ஏன் முஸ்லீம் மினிஸ்டராக இருந்தால் தான் முஸ்லீமுக்கு இதாக கிடைக்குமா, அதெல்லாம் தேவையில்லப்பா அப்படிங்கிற மாதிரி சில பேர் ரொம்ப மேலோட்டம் பேசுகிறவங்க இருப்பாங்க. அப்படி இல்லை. ஒரு பட்டியல் சமூகத்தினருக்கான அதிகாரத்தை பட்டியல் சமூகத்தினர் இல்லாதவரும் எம்பியும் மேடையில் பேசலாம். ஆனால் பட்டியல் சமூகத்தினரை சேர்ந்தவர்களுக்கு எங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஒரு ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டவர்களை சேர்ந்தவர்கள் இத்தனை பேர் இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறான், எம்பியா இருக்கிறான், மினிஸ்டரா இருக்கிறாங்கிறது அவனுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு, அவனுடைய தெருவில், அவனுடைய சமூகத்தில், அவனுடைய வேலை பார்க்குற இடத்துல அவனுக்கான மரியாதையும் கம்பீரமும் கூடும். இந்த அரசியலுக்கும் அவனுடைய மேம்பாட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இத்தனை ஆண்டு காலமாக ஒடுக்கப்பட்டவன் இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறான், இத்தனை பேர் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறான், இன்னைக்கு அமைச்சராக இருக்கிறான் அப்படிங்கிறப்ப அது அவனுக்கு ஒரு வாழ்வியல கம்பீரத்தையும் அடுத்த கட்டத்தை நகர்த்தணுங்கிற தன்னம்பிக்கையும் தரும். அதே மாதிரி தான் இஸ்லாமியர்களுக்கு. இந்த நாட்டில் நாங்கள் யார் அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைப்பா உனக்கு இத்தனை மினிஸ்டர் இருக்காங்க, உன் மதத்தை சேர்ந்தவர்கள் இத்தனை பேர் முதலமைச்சராக இருக்கிறாங்க, இத்தனை பேர் அரசியலில் முக்கிய புள்ளியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர்களுக்கு ஒரு நெருக்கத்தை தரும், ஒரு தன்னை அறியாமல் அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கண்டிப்பாக தரும். நீங்கள் உடனே வேலைக்கு சிபாரிசு போவாங்களா, உடனே கிடைச்சிருமா, இந்த மாதிரி லெவலில் மட்டும் யோசிக்காதீங்க. அதை தாண்டி அது ஒரு அரசியல் உளவியல். நம்ம இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கோம், நமக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியல் அனாதையாக விடப்பட்ட ஒரு அவலத்தை இது காட்டுகிறது. இப்போ நான் வாசித்த பட்டியல், இந்த நிலை மாறணும், இஸ்லாமியர்கள் அமைச்சராகணும், பட்டியல் சமூகத்தினரின் எண்ணிக்கை அதிகரிக்கணும், பிற்படுத்தப்பட்டவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கணுங்கிறது தான் ஒரு சமூக நீதி கோரிக்கை. அது எந்த கூட்டணியாக இருக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கட்டும், இந்தியா கூட்டணியாக இருக்கட்டும், எந்த கட்சியை சேர்ந்த பிரதமர், அதெல்லாம் எனக்கு அவசியம் இல்லை. யாராக இருந்தாலும் இந்த சமூக நீதி பார்வை வேணும். இன்னும் மொழி வழி அடிப்படையில், மாநிலங்கள் அடிப்படையில் பார்க்கின்ற பார்வை வேணும். இவங்க தமிழ்நாடு அடிப்படையில் எல்முருகனை சொல்லியிருக்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் ஜெய்சங்கரி அந்த கணக்கில் எழுதுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாடு சார்பு தமிழர்கள்ங்கிற மாதிரி கணக்கில் எடுக்கிறாங்க. ஆனால் தமிழர்களுடைய வளர்ச்சி, பொருளாதாரம், நிதிநிலை, சமூக நீதி, அவர்களுக்கு தேவையான விஷயங்களில் இவர்களுடைய செயல்பாடுகள் முற்றிலும் தமிழர்களுக்கு எதிராக இருக்குது. ஆனால் தமிழருங்கிற கணக்கில் எழுதுறாங்க. இதெல்லாம் பேசணுன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப மன வருத்தமாக இருக்கும் தமிழர்களுக்கு. ஸோ ஒரு அமைச்சரவை பட்டியல் வெளியீட்டின் போது நாம் அதை எப்படி அணுகணும்னா, எல்லோருக்குமானதாக இருக்கிறதா, எல்லா மாநிலத்திற்குமானதாக இருக்கிறதா, குறிப்பாக பாதிக்கப்பட்ட எண்ணிக்கையில் குறைவாக இருக்க சிறுபான்மை மதங்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு அது ஆதரவாக நம்பிக்கை தரும் விதமாக இருக்கிறதா, சாதியால் ஒடுக்கின்ற மக்களுக்கு, சாதியால் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு இவர்களுக்கான பிரதிநிதித்துவம் நம்பிக்கை தரும் விதமான அமைச்சர்கள் அங்கே இருக்கிறாங்களா, எண்ணிக்கை இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப தேவையாக இருக்கிறது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, கடந்த 10-15 ஆண்டுகளில் ஓபிசி எஸ்சி பாலிடிக்ஸுங்கிறது அதிகார அரசியலில் முக்கிய பங்கு வகிக்குது. இன்றைக்கி பிசி பாலிடிக்ஸ், பிசி கான்சியஸோடு இருக்கிறவங்க நிறைய பேர் இன்றைக்கி இந்திய லெவலில் வளர்ந்து வர்றாங்க. பொதுமக்களாகவும் சரி, அரசியல்வாதிகளாகவும் சரி. எஸ்சி பாலிடிக்ஸ்லேயும் இன்றைக்கி அந்த உணர்வுலாம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில், இப்படி அரசியல் விழிப்புணர்வு இருக்கின்ற இந்த நிலையில் இஸ்லாமியர்களே இல்லாத ஒரு அமைச்சரவை வருவது என்பது நாம் எல்லோரும் தலைகுனிய வேண்டிய விஷயம். இந்த பொது புத்தியை உடைத்து எல்லோருக்குமான அதிகாரத்தை பங்களிக்க வேண்டியது, தர வேண்டியது, அதற்காக போராட வேண்டியது ஜீவா டுடேக்கு மட்டுமல்ல, சமூக மாற்றத்தை விரும்புகிற அனைவருடைய கடமையாக நான் பார்க்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளியல், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.